Purananuru padal. உண்டனன் கொல்? பாடியவர்: வெள்ளெருக்கிலையார். பாடப்பட்டோன்: வேள் எவ்வி. திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. நோக யானை தேகமா காலை பிடி அடி அன்ன சிறுவழி மெழுகித் தன்னமர் காதலி புண் மேல் வைத்து இன்சிறு பிண்டம் யாங்கு உண் டனன் கொல்? உலகுபுகத் திறந்த வாயில் பலரோடு உண்டல் மரீஇ யோனே. நான் மனம் நோகிறேன். இந்தக் காலைநேரம் இனி வராமல் தேய்ந்துபோகட்டும். இவள் யானைக் காலடிப் பரப்பளவு தரையில் மெழுகி அதன் மேல் புல்லை வைத்து, அந்தப் புல்லின் மேல் சோற்றுக் கவளப் பிண்டத்தை வைத்து இறந்துபோன தன் கணவனுக்குப் படைக்கிறாள். இந்தச் சோற்றுப் பிண்டத்தை அவன் எங்கே உண்டான்? உலகமெல்லாம் புகுமாறு தன் கோட்டைக் கதவைத் திறந்து வைத்து பலரும் வந்த பின்னர் தேர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவன் ஆயிற்றே. கணவனை இழந்த பெண் ஒருத்தி யானைக்கால் அளவு இடத்தை மெழுகி, புல் வைத்து, அதில் சோற்றுப் பிண்டம் வைத்துப் படைக்கிறாள். உலகே அறியும் கொடை வள்ளலான அவனது கணவன் இப்பொழுது அந்தச் சோற்றை எங்கே உண்பான் என்று மனைவி மனம் நொந்து புலம்புகிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.